சார், விவாதம் தேவை தேவையில்லைன்னு சொல்றதை விட இன்னைக்கு தமிழகத்துல இந்த இந்துத்துவா அப்படிங்கிற வார்த்தையை குழம்பி பிசங்கி அது ஒரு மாதிரி பாத்தீங்கன்னா அடிச்சு ஒரு மாதிரி கொண்டு போயிட்டாங்க. இன்னைக்கு நாம் எதை சொல்லுகின்றோம் என்றால் இந்துத்துவா என்பது நாங்கள் யாருக்கும் எதிரி இல்லை. இப்ப பாருங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் ஒரு திருமண விழாவுக்கு போறாங்க எதிர்கட்சி தலைவரா. எனக்கு இந்த திருமண விழாவில் அந்த தாலி கட்டுறதெல்லாம் அந்த புகை வரும், அப்படி வரும், அது எப்படி நான் ஏத்துக்க முடியும்? அப்படி பேசுறாங்க. ஆனா இதே நான் வந்து முத்துராமலிங்க தேவரையா பத்தி, அண்ணாதுரை அவங்க பத்தி பேசினா ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுத்து என் மேல கேஸ் போடுறாங்க. என் மேல முத்துராமலிங்க தேவரையாக்கு நீங்க ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுத்து ஒன் பிப்டி த்ரீ ஏ போட்டீங்கன்னா கோயிலா அசிங்கமா கூம்பா இருக்கும். திருமாவளவன் அவர்கள் மேல என் ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுக்கல? அதாவது ஆபாசங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க, திருமணத்துல அந்த புகையெல்லாம் வரும், ஸ்டாலின் அவர்கள் மேல என் ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுக்கல? அதனால நான் சொல்றதுன்னா ஒரு விவாதம் விவாதமா இருக்கட்டும். நான் இஸ்லாமியர்களை பத்தி கருத்து சொல்றேன்னா பத்திரிகை நண்பர்களை சட்டை பிடிச்ச கேள்விகளுக்கு நான் பதில் சொல்றேன். நான் கிறிஸ்தவர்களை பத்தி கருத்து சொல்றேன்னா சட்டை பிடிச்ச கேள்விகளுக்கு. நான் இந்துத்துவாங்கிறது இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பை நான் கோட் பண்றேன். சுப்ரீம் கோர்ட்டே தன்னுடைய தீர்ப்பை ரிவ்யூ பண்ண மறுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல கொடுக்கப்பட்ட தீர்ப்பு இருபத்தி ஒன்பது ஆண்டுகளா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் எதற்கு ஒரு சின்ன இதுக்குள்ள அடைக்கிறாங்கன்னு தான் நான் கேட்கிறேன். அண்ணா இல்ல, நான் பல இடத்துல பேசியிருக்கேன், பல இடத்துல பேசியிருக்கேன். அது பிடிஐனுடைய ஒரு ஆல் ஃபார்மேட் இன்டர்வியூ. பிடிஐ பொறுத்த வரைக்கும்னா எல்லா எடிட்டர்ஸும் உட்கார்ந்து இன்டர்வியூ பண்ணுவாங்க டெல்லியில, அவங்க கூப்பிடுவாங்க. எல்லா கேள்வி, அது ஓப்பன் ஹவுஸ் செஷன், என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம், நாம பதில் சொல்லணும். கிட்டத்தட்ட இருபது பேர் இன்டர்வியூ பண்ணுவாங்க. அந்த பிடிஐ எல்லாம் ஒருத்தரப்ப இருபது பேர் இன்டர்வியூ பண்ணுவாங்க. அவங்க எடிட்டர்ஸ், பொலிட்டிக்கல் எடிட்டர், எல்லா எடிட்டரும். சோ அதுல நான் எப்பொழுதுமே சொல்வதைத்தான் தொடர்ந்து சொல்றேன். எனக்கு இவர்கள் குழம்பி போய் கிடக்குறாங்க அறிக்கை, அதை ஒருத்தர் அப்போஸ் பண்றாங்க. நான் ஜெயலலிதா அவர்கள் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரின்னு எங்கேயுமே சொல்லலையே, யாரோ நினைச்சுதான் போனாங்க. ஹிந்துத்துவாங்கிற வார்த்தையை மாத்தி அதை அப்படியே பிஜேபி மேல ஒட்ட வைக்கிறாங்க. ஓ, பிஜேபி ஹிந்துத்துவா கட்சினா பிஜேபி இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கு எதிரிங்கிறாங்க. அதை தெளிவுபடுத்துவதற்கும் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக ஒரு வாய்ப்பாக அதை நான் பார்க்கிறேன், வேற ஒண்ணும் இல்லைங்க.
இந்துத்துவவாதி என்றால் தற்போது உள்ள அதிமுகவினர் யாரும் இந்துத்துவவாதிகள் இல்லை.
அண்ணே அண்ணா ஹிந்துத்துவா என்பது எல்லாரையும் அரவணைக்கிறது. இரண்டு மதத்தை சார்ந்து போவது இந்துத்துவா அல்ல, அல்லது இந்து மதத்தை மட்டும் சார்ந்திருப்பது இந்துத்துவா அல்ல. இன்னைக்கு அவங்களுடைய நிலைமை என்ன? ராமர் கோயிலுக்கு போங்க, மாஸ்க்குக்கு போங்க, இஃப்தார் விருந்து நடத்துங்க, சர்ச்சுக்கு போங்க. இதைத்தான் நாங்க பண்றோம். பாரதிய ஜனதா கட்சி இஃப்தார் விருந்து நடத்துறோம், கிறிஸ்துமஸ் நடத்துறோம், ராமர் கோயிலுக்கு போறோம். பட் நான் அங்க போக மாட்டேன், அங்க போனா இப்படின்னா அது எப்படி இந்து, எது எப்படி இது செக்குலரா? அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம், இங்க முடிச்சுட்டு இங்க வரேன்.
முதல் ஆளா போயிருப்பாங்க. முதல் ஆளா போயிருப்பாங்க. முதல் ஆளா போயிருக்கிறது மட்டும் இல்ல, ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இது இந்தியால யாருமே ராமர் கோவிலை பத்தி ஒரு தீவிரமான பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் சொல்வதை விட காரசாரமா பேசினவங்க. அதனால ஜெயலலிதா அவர்களை பொறுத்தவரை இது இந்தியாவினுடைய ஒரு பாரம்பரிய அடையாளமாகத்தான் ராமர் கோயிலை பார்த்தாங்க. அதனால இன்னைக்கு அந்த தலைவர்கள் மாத்தி பேசுறதுக்காக நாம இந்துத்துவ டெபினேஷனை மாத்த முடியாதுங்க.